இந்த செம்பு கலந்த நீர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இது எதனை எதிர்த்து போராடுகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, குறிப்பாக இந்த தைராய்டு பிரச்சனையை எதிர்த்து போராடுகிறது அப்படின்னு சொல்றா. இந்த தைராய்டு பிரச்சனையை நீக்கக்கூடிய சக்தியானது இந்த செம்பு கலந்த நீருக்கு உண்டு அப்படின்னு சொல்லியிருக்கா. அதனால்தான் ஒரு சில பேர் பார்த்தோம்னா, அதாவது அந்த நாளிலே நான் சொல்றேன், பழங்காலத்திலே பார்க்கும் பொழுது குழந்தை பேறு இல்லாதவர்களை இந்த ஆலயத்தில் போய் அங்கே இறைவனை தரிசிப்பதற்கு முன்னால் அந்த திருக்குளத்திலே மூழ்கி எழுந்து விட்டு தம்பதியராக நீங்க ரெண்டு பேரும் அங்க போய் அந்த திருக்குளத்திலே ஸ்நானம் செய்துவிட்டு இறைவனை தரிசியுங்கள், உங்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பா தெரியுமா. இது எதனை காட்டுகிறது அப்படின்னு சொன்னா, அந்த ஆலயத்திலே நிறைய பேர் செப்பு காசுகளை வீசி இருப்பார்கள். அந்த செம்பு கலந்த நீரிலே இவர்கள் ஸ்நானம் செய்துவிட்டு எழுந்திருக்கும் பொழுது இவர்களுடைய உடம்பிலே இருக்கக்கூடிய அந்த மலட்டு தன்மையானது நீங்கி விடுகிறதுன்னு சொல்றார்.